வணக்கம். அதாவது உங்களுக்கு மீரா வாசுதேவன்கிற ஒரு நடிகை தெரியும். தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க, கேப்டன் மில்லரில் நடிச்சிருக்காங்க, பல முக்கியமான படங்களெல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க இப்போ மூணாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சரி, அது அவங்க இஷ்டம், மூணாவது கல்யாணம் அந்த நடிகை. அவங்க அது ஒரு எல்லாம் ஜான் கொக்கைன்னு ஒரு பெரிய நடிகர் மலையாளத்தில், அவரை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அப்புறம் பிரபல கேமராமேன் அவங்க பையனை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நான் நாற்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னா அதை விட ஒரு ஆறு வயசு கம்மியாக இருக்கிற ஒரு கேமராமேனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த கேமராமேன் யாருன்னு சொன்னால் அவங்களுடைய சீரியலில் டைரக்டர் இது கேமரா எடுத்தவர், அவர் பேர் விபின். இப்போ தான் கோயம்புத்தூரில் கல்யாணம் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான், அதாவது ஆச்சரியமாக இருக்குது, ரெண்டு மூணு பேர் தான் வந்திருந்தாங்க. சரி, இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க புத்திசாலியா, இவங்க கெட்டிக்காரியா, அல்லது நம்ம விஷால் கெட்டிக்காரரா? விஷால் கிட்டத்தட்ட லவ் ஃபெயிலியர் ஒன்றாச்சு, நிச்சயதார்த்தம் பண்ணி ஒன்றாச்சு, ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ மூணாவதாக ஒரு கல்யாணம் பண்ணணும்னா இப்போ அவருக்கு வயசு நாற்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் முதல்ல என்ன சொன்னார்னா, நடிகர் சங்க கட்டிடமெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டவர் அந்த கல்யாண மண்டபத்தில் தான் என் கல்யாணம் நடக்கும் அப்படின்னாரு. சரி, அப்போவே நமக்கு சந்தேகம்தான், இது எப்போ அதுக்குள்ளே நடக்க போகிறது இல்லை அப்படின்னு. இப்போ அதையெல்லாம் தாண்டி என்னங்க கல்யாணம் எப்போ அப்படின்னு கேட்டால், சார் பிரபாஸ் கல்யாணம் பண்ணணும், சல்மான் கான் கல்யாணம் பண்ணணும், இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணால் நான் கல்யாணம் பண்ணுவேன். சல்மான் கானுக்கு கல்யாணம் பண்ணுற வயசே இல்லை, அவர் தாண்டிட்டார். பிரபாஸ் வந்து இப்போவோ அப்போவோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வதந்தி வந்தது, பொண்ணு தயாராகிட்டாங்க கல்யாணம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொன்னபோது அதை மறுத்துட்டார். ஐயோ, இந்த மாதிரி இதெல்லாம் புரளியை கிளப்பி விட்டீங்கன்னா என்னுடைய பெண் ரசிகைகள் வந்து கோச்சுக்குருவாங்க அப்படின்னு ஒரு வினோதமான ஒரு காரியத்தை சொல்லி அவர் அந்த கல்யாண ப்ரொபோசலை, அந்த கல்யாண செய்தியை தரமட்டமாக்கிட்டார். இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு எப்படி கல்யாணம் ஆகுது? அவர் இன்னொன்று ஒன்று சொன்னார், எஸ்டிஆருக்கும் கல்யாணம் ஆகணும், சிலம்பரசனுக்கும் கல்யாணம் ஆகணும்.
கல்யாணம் ஆனால் என்னுடைய கல்யாணம் நடக்கும். இது என்ன கல்யாணம் நடக்கிறதுக்கான வேலையை சொல்கிறாரா இல்லை நடக்காதுங்கிறதுக்கு சொல்கிறாரா? ஒன்றும் புரியலை. இப்போ எஸ்டிஆருக்கு வந்து அநேகமாக அடுத்த வருஷம் கல்யாணம் நடந்துருங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு இப்போ விஷாலுக்கு இப்போ நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி என்னென்னா, ஆந்திராவில் ஒரு பெண் பார்த்துருக்காங்க விஷாலுக்கு. அது மோரார்லஸ் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே ஆந்திராவிலேருந்து வர்ற தகவல் நமக்கு சொல்லுது. இது உண்மையானா எப்படியாவது கல்யாணத்தை பண்ணுங்க அடுத்த வருஷம்னாச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை சொல்கிறேன். இப்போ மீரா வாசுதேவன் கெட்டிக்காரியா விஷால் கெட்டிக்காரனா அப்படின்னு கே கேட்ட கேள்விக்கு இப்போ நீங்களே பதிலை தெரிஞ்சுக்கிறீங்க. அது ரெண்டு மாப்பிள்ளையை கட்டிட்டு மூணாவது மாப்பிள்ளை தேடி இருக்கு. நீ லவ் ஃபெயிலியராக போச்சு, அதோட கல்வி க விட்டுற வேண்டியதானே. அதுக்கடுத்து ஒரு நிச்சயதார்த்தம்லாம் நடந்தது இல்லை, அதை கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒழுங்காக இருக்க வேண்டியது தானே. அதுவும் இல்லை. இப்போ என்னமோ ஒரு இதில் என்ன காரணம்னே தெரியல, காரணம் காரியம் இல்லாமல் இந்த கல்யாணத்தை வெறுக்கிறாரு விஷால். சரி, அடுத்து ஒரு செய்தி. இப்போ நம்ம இந்தியன் டூ ஒன்றாம் தேதி ஆடியோ லான்ச்சு பிரமாதமாக திட்டம் போட்டிருக்காங்க. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ நமக்கு உள்ள சந்தேகமெல்லாம் என்னன்னா, இது வரைக்கும் இன்விடேஷன் வந்து யாருடைய கைக்கும் வரல. ஒன்றாம் தேதி ஃபங்க்ஷன், இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் பத்து பத்திரிகை கொடுத்தாகணும், இன்விடேஷன் கொடுத்தாகணும். ஆனால் எல்லாரும், அதாவது பிரமுகர்கள், வரக்கூடிய பிரமுகர்களுக்கெல்லாம் அழைப்பிதழ் அனுப்பியாச்சு. அவங்கள்ட்ட இருந்து இன்னும் சம்மதம் வரலை, அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இன்னைக்கும் எனக்கு சொன்னாங்க. சரி, ரஜினிகாந்த் வரலைங்க, கட்டன் ரைட்டாக வரல. அவர் வராததுக்கு ஒரு காரணம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இவர் இந்தியன் ஒன்றுக்கு இந்த இந்தியன் டூ விழாக்கு வந்திருந்தாருன்னா பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்பாங்க. ஒன்று, இவர் ஏர்போர்ட்டில் இறங்கும் போதே கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நாலாம் தேதி தேர்தல் ரிசல்ட்டு, அந்த தேர்தல் ரிசல்ட்டு பற்றி இவங்கள்ட்ட கேட்பாங்க, ரஜினிகாந்த்கிட்ட கேட்பாங்க. இந்திய அணி ஜெயிக்குமா மோடி அணி ஜெயிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த சிக்கல்ல நான் மாட்ட விரும்பலை. ஆகவே நான் ஒன்னாம் தேதி நிகழ்ச்சிக்கும் வரல, நாலாம் தேதிக்கு அப்புறம்தான் நான் வருவேன் அப்படின்னு ரஜினிகாந்த் வந்து சொல்லிட்டதாக நமக்கு தகவல் வந்தது. இது நம்பக்கூடிய வட்டாரத்திலிருந்து தான் ஒரு தகவல் வந்தது. அதே நேரத்தில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடக்குது, நடக்க போகுது. அந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினிகாந்த் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க.
கோரிக்கைன்ட்டு சொல்லக்கூடாது, தப்பு. அது அழைச்சிருக்காங்க. கலைஞருடைய நூற்றாவது பிறந்த நாள் விழா கொண்டாட போகிறோம், நீங்கள் வரணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறது தெரியலை. அதுக்கு முன்னால் சென்னையில் மா சுப்பிரமணியம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு, நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொள்வார் அப்படின்னு ஒரு செய்தி திமுக வட்டாரத்திலிருந்து வருது. அப்போ திமுக வட்டாரத்திலிருந்து வருதுன்னு சொன்னால் மூணாம் தேதி அந்த விழா நடக்க போகுது. அப்போ இவர் மூணாம் தேதிக்கு வந்து சேரணும்ல, அப்போ ஏர்போர்ட்டில் அவங்கள கேட்பாங்கல்ல, அப்பவும் இந்த பிரச்சனை இருக்குல்ல. ஆக இப்போ ரஜினிகாந்த் வந்து வர்றதா வேண்டாமா, வரலைன்னு சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய அதிருப்தியை சம்பாதிக்கணும், வந்தால் பத்திரிகையாளருடைய நெருக்கடியை சம்பாதிக்கணும். ஆனால் பத்திரிகையாளர் நெருக்கடியை சம்பாதிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அது எதிர்மாறாத ஒரு பதிலாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவரை மிகவும் பாதிக்கும்ல. அதாவது பிஜேபியும் பாதிக்கும், இங்கேயும் பாதிக்கும், இமேஜும் பாதிக்கும். ஆகையினால அவர் மூணாம் தேதி ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டார் அப்படின்னு ஒரு நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து செய்தி வருது. ஒரு பெரிய அரசியல் தலைவராக வந்திருக்க வேண்டியவர் இப்படி ஒரு தேர்தல் கணிப்பை பற்றி, ஒரு தேர்தல் முடிவு இந்த மாதிரி இருந்தால் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்கு பயந்தாருன்னு சொன்னால் இது என்ன அது? இப்போ பத்திரிகையாளர்களை பார்க்கறதுக்கே பயப்படுறாருங்க. எப்படி மோடி பயப்படுறாரோ, அவர் பத்தாண்டு காலத்தில் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. அதே மாதிரி சரி, மௌனம் கலகநாசி. ஏன்னா இப்போ ஜனாதன சனாதனம் அப்படிங்கிற அதில் பற்றியெல்லாம் பெரிய இப்போ பிரச்சனை இருக்குது. இப்போ ரஜினி வந்தாருன்னா கேள்வி கேட்பாங்க, நிச்சயம் கேட்பாங்க. ஒடிசாவில் அமித்ஷா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இங்கே தமிழ் பாயினுடைய நிர்வாகம் இருக்கு, இது இங்கே வந்து இது நடக்கணுமா, தமிழ் பாயினுடைய ஆதிக்கம் இங்கே இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. காரணம் என்னன்னா, அங்கே உள்ள முதலமைச்சருடைய பிஏ வந்து பாண்டியன், வி கே பாண்டியன், அவர் தான் நவீன் பட்நாயக்கு, முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கினுடைய வலதுகரமாக இருந்து அந்த ஒடிசாவினுடைய முன்னேற்றத்துக்காக அவர் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஒடிசாவினோட முன்னேற்றத்துக்காக ஒரு தமிழர் வந்து அங்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் இங்கே வந்து ஒரு பா தமிழ் பாய் ஆளலாமா அப்படின்னு அமித்ஷா கேட்குறாரு. அதே நேரத்தில் வடநாட்டில் உள்ள சொ சொத்தை தமிழ்நாட்டுக்காரன் கொண்டு போகிறான்னு சொல்லி மோடி பேசுகிறாரு. இப்போ இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அப்போ கேள்வி கேட்கும்போது ரஜினிகாந்த் வந்து நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லணும். நோ கமெண்ட்ஸ்ன்னு சொன்னாலும் தமிழர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கணும். ஏற்று சொன்னாலும் மோடியினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கணும். ஆக வராமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி அவர் அங்கேயே இருக்கார். ஆக ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் இங்கே வருவார். கலைஞருடைய ஃபங்க்ஷன்லேயும், அதாவது மா சுப்பிரமணியன் நடத்துகிற மூணாம் தேதி நடத்துவதாக இருக்கிற அந்த ஃபங் கலைஞருடைய நூற்றாவது ஆண்டு விழாவிலையும் அவர் கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. பார்க்கலாம். அடுத்து இப்போ பெங்களூரில் ஒரு ரேவ் பார்ட்டி நடந்தது. அதில் வந்து ஒரு தெலுங்கு நடிகை ஹேமா அப்படிங்கிறவ இருந்தாங்க, கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெங்களூர் போலீஸ்காரங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த நடிகை என்ன சொன்னாங்க, நானும் கலந்துக்கிறல, அந்த கன்னட நடிகையும் கலந்துக்கிறல, நான் அந்த நேரத்தில் இங்கே க ஹைதராபாத்தில் இருந்தேன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் பெங்களூர் போலீஸ் வந்து இல்லை, நீ கலந்துக்கிட்ட, உன்னிடம் இருந்து நாங்கள் இரத்த பரிசோதனை எடுத்து சோதனை செய்ததில் நீ ட்ரக் அடிக்ட் ஆயிருக்க, நீ மது அருந்திருக்கிற, நீ போதைப்பொருள் பயன்படுத்தியிருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. ஆகவே நீ வந்து அம்மன் அனுப்பிச்சிருக்கோம், நீ வந்து ஆஜராகணும், ஆஜராகி உன்னுடைய நிலையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெங்களூர் போலீஸ் ஹைதராபாத்துக்கு இந்த அம்மாவுக்கு ஹேமாவுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இதே நேரத்தில் ஆந்திராவில் உள்ள அரசியல் கட்சிக்காரர்களும் சினிமாக்காரர்களும் இந்த பொண்ணை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, இந்த நடிகையை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அழுத்தம் கொடுக்குறாங்க பெங்களூர் போலீஸுக்கு. இதை கண்டுக்காதீங்க, அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்போ இது எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஹைதராபாத்தில் இந்த மாதிரி ரேவ் பார்ட்டி நடந்திருக்கு. ஹைதராபாத்தில் ரேவ் பார்ட்டி நடந்ததுனால அந்த அந்த மாநில அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு நடவடிக்கை எடுக்க முயன்றதால இந்த பார்ட்டி அப்படியே பெங்களூருக்கு இடம் மாறிடுச்சு. இடம் மாறினதுனால இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் சினிமாக்காரர்களும் பெங்களூர் போய் குடித்தாங்க, போதை மருந்துக்கு அடிக்ட் ஆனாங்க. இது உண்மை. அது இடம் மாறி வந்ததுனால இங்கே பெங்களூர் போலீஸ்காரங்க கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. அங்கே இருந்தது இங்கே இடம் வந்துச்சுன்னா நம்ம மாநிலம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த மாநில அரசாங்கம் நீ கடுமையான நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னோம்னா ஆந்திரா போலீஸ் ஆந்திரா போலீஸுக்கும் தெலுங்கானா போலீஸுக்கும் அவங்க ச போலீஸ்காரங்க, பெங்களூர் போலீஸ்காரங்க கடிதம் எழுதியிருக்காங்க. இதை நாங்கள் லேசில் விட மாட்டோம், நீங்கள் உடனடியாக எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு. ஆனால் அரசியல்வாதிகளும் சினிமாக்காரர்களும் அதுக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். இந்த கேவலத்தை எங்கே போய் சொல்கிறது? சரி, நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.